பொதுவாகவேங்க ஒரு குடும்பத்துக்கு நிதிச்சுமை ஏதாவது வந்ததுன்னு வைங்களேன், எப்படியாவது அதை சமாளிச்சிருவாங்க. என்ன காரணம்னா, அந்த எதிர்பாராத அந்த நிதி பற்றாக்குறையை, நிதிச்சுமையை சமாளிக்கிறதுக்கு மனோதைரியம், மனபலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்ங்க. அது தெளிவான மனநிலை அங்கே இருக்கிறனால அதை எப்படியாவது சமாளிச்சிருவாங்க. ஆனால் இந்த மருத்துவ செலவு இருக்குது பாருங்க, மருத்துவ செலவுனால ஒரு குடும்பத்துக்கு ஒரு நிதிச்சுமை வந்துருச்சுன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு பாதிக்கிறதே மனசைத்தான். தன்னோட குழந்தைக்கு உடனே ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், தன்னோட மனைவிக்கு உடனே ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் உடனே ஹாஸ்பிட்டலில் கட்ட சொல்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போதே அவருடைய மனசு உடஞ்சிருது. அப்போ எந்த ஒரு ம நிதி சுமையாக இருந்தாலும், நிதி பற்றாக்குறையாக இருந்தாலும் ஒரு மனிதர் வந்து சமாளிச்சிட முடியும், சம்பாரிச்சிட முடியும். ஆனால் அந்த மருத்துவ செலவுனால ஒரு நிதிச்சுமை வந்துன்னு சொன்னால் அந்த குடும்பத்தினால தாங்க முடியாது. தயவு செஞ்சு நீங்கள் மற்ற தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு நடந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த யோசனையை வச்சுக்கோங்க, அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மருத்துவ செலவு வந்து நடந்தால் பார்த்துக்கலாங்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்துடவே வந்துடாதீங்க.